சூடு பிடிக்க தொடங்கி இருக்கிறது ஆந்திர தேர்தல் களம். தெலுங்கு தேசம் கட்சித் தலைவர் சந்திரபாபு நாயுடு அமித்ஷாவை நேற்று டெல்லியில் சந்தித்து பேசினார். இந்த நிலையில் அடுத்த நாளே ஆந்திர முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டி பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்திருக்கிறார். இரு மாநில கட்சிகள் பாஜகவுடன் கூட்டணி அமைக்க தீவிரம் காட்டுகிறது. இதன் பின்னணி என்ன? கடந்த மக்களவைத் தேர்தலில் பாஜக தனித்து தேர்தலை சந்தித்திருந்தது. ஆனால் ஒரு இடங்களில் கூட வெற்றி பெறவில்லை. இம்முறை பிரதான ஆளுங்கட்சி மற்றும் எதிர்க்கட்சிகள் இரண்டும் பாஜகவுடன் கூட்டணி வைக்க தீவிரம் காட்டி வருகிறது. ஆந்திராவில் தெலுங்கு தேச கட்சி மற்றும் YSR Congress என இரு கட்சிகளுடன் நெருக்கத்துடன் இருக்கிறது பாஜக. இதனால் யாருடன் கூட்டணி வைப்பது என்னும் குழப்பத்தில் பாஜக தலைமை இருப்பதாக சொல்லப்பட்டு வந்தது. இந்த நிலையில் பிப்ரவரி 8ஆம் தேதி தெலுங்கு தேசம் கட்சி தலைவர் சந்திரபாபு நாயுடு டெல்லியில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா மற்றும் பாஜக தலைவர் நட்டா ஆகியோரை சந்தித்து பேசினார். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் இந்த பேச்சுவார்த்தை நடந்துள்ளது. இதில் மக்களவை தேர்தலையும் கடந்து இந்த ஆண்டு நடக்கவிருக்கும் சட்டமன்ற தேர்தல் பற்றியும் பேசப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகின. இதையடுத்து அடுத்த நாள் பிப்ரவரி 9ஆம் தேதி ஆந்திர மாநில முதல்வரும் YSR Congress கட்சி தலைவருமான ஜெகன்மோகன் ரெட்டி பிரதமர் மோடியை நாடாளுமன்ற வளாகத்தில் சந்தித்து பேசியிருக்கிறார். இது அரசியல் வட்டாரங்களில் பேசுபொருளாக மாறியுள்ளது. தெலுங்கு தேசம் பாஜக உறவு. கடந்த 2014ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைந்தது தெலுங்கு தேசம் கட்சி. பின்னர் 2019ஆம் ஆண்டு தேர்தலில் கூட்டணியை விட்டு வெளியேறியது. இப்போது மீண்டும் கூட்டணியில் இணைய பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார் அக்கட்சியின் தலைவர் சந்திரபாபு நாயுடு. ஜெகன்மோகன் பாஜக உறவு. ஜெகன்மோகன் ரெட்டி பொறுத்தவரையிலும் நேரடியாக பாஜகவுடன் கூட்டணி வைக்கவில்லை என்றாலும் பாஜகவுக்கு ஆதரவாகத்தான் கடந்த காலங்களில் செயலாற்றி வந்திருக்கிறார். குறிப்பாக காஷ்மீர் சிறப்பு அந்தஸ்து ரத்து, வேளாண் சட்டத்திருத்த மசோதா, பொது சிவில் சட்டம் என பாஜக கொண்டு வந்த பல மசோதாக்களுக்கு அவரது கட்சி எம்பிக்கள் ஆதரவாகத்தான் வாக்களித்துள்ளனர். எனினும் ஜெகன்மோகன் ரெட்டி பிரதமர் மோடியை சந்தித்திருப்பது மாநில கோரிக்கைகளான ஆந்திர சிறப்பு அந்தஸ்து, விசாகப்பட்டினம் உருக்காலையை திரும்ப பெறுதல், போலாவரம் பாசன திட்டத்திற்கான நிதி ஒதுக்கீடு ஆகியவற்றை நிறைவேற்ற வலியுறுத்தி மட்டுமே என அவரின் கட்சியின் சார்பாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சந்திரபாபு நாயுடு பாஜக தலைவர்களை சந்தித்திருப்பதை தீவிரமாக YSR Congress கட்சி விமர்சித்து வருகிறது. அக்கட்சியின் பொதுச் செயலாளர் சஜலா ராமகிருஷ்ண ரெட்டி, தெலுங்கு தேசம் கட்சி உயிர் பிழைக்கவே போராடுகிறது, அரசியல் ஆதாயங்களை பெறுவதற்காக பாஜகவுடன் கூட்டணி வைக்க முயற்சிக்கிறது, தேர்தலில் தனித்து வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கை இல்லாததால் பாஜகவிடம் கூட்டணி இணைவதற்கு தெலுங்கு தேசம் கட்சி தலைவர் கெஞ்சி வருகிறார் என கடுமையான விமர்சனத்தை முன்வைத்திருந்தார். YSR Congress தரப்பு இப்படியான பதில்களை முன்வைத்த போதிலும் தேர்தல் நேரத்தில் இவர்களின் சந்திப்பை கூட்டணியுடன் முடிச்சு போட்டு பலர் கருத்து தெரிவித்து வருகின்றனர். கடந்த தேர்தலில் காங்கிரஸ் கூட்டணி ஒரு வெற்றியை கூட ஆந்திராவில் பதிவு செய்யவில்லை. இந்த நிலையில் பாஜகவுடன் இரு பிரதான கட்சிகள் கூட்டணி அமைத்தால் காங்கிரஸ் நிலைமை ஆந்திர மாநிலத்தில் கவலைக்கிடம்தான் என்னும் கருத்துக்களும் சொல்லப்பட்டு வருகிறது.